சார் புக்கு அந்த மேடத்தோடது விட்டுட்டு போயிட்டாங்க. ஹேண்ட்பேக் கூட இங்கே இருக்கு.
அதே புக்கு ராகவி தான் அந்த பொண்ணா? அப்படின்னா நான் காதலிச்சது மெசேஜ் பண்ணது இவளுக்கு தானா?
ஏன் என்னாச்சு? திரும்ப ஏன் வந்தீங்க?
நான் உங்ககிட்ட அந்த பொண்ணு விஷயத்துல ஒரு சின்ன பொய் சொல்லிட்டேன். ஒரு விஷயம் தெரியுமா? நான் அந்த பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணேன், லெட்டர் கூட போட்டேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சுதா உன் மகா மோசக்காரி, ஏமாத்துக்காரின்னு.
எப்படி சொல்றீங்க?
அவளுக்கு ஒரு பெரிய வியாதி இருக்கு. அதை மறைச்சது மோசம் இல்லையா?
வியாதியா? என்ன வியாதி?
மறதி. சேம் அப்படியே உங்கள மாதிரி. உங்ககிட்ட இருந்து மெசேஜ் வராதப்பவே நினைச்சேன். ஏன்னா நானும் உனக்கு மெசேஜ் பண்ணவே இல்லைல்ல.
இந்த புக் வந்தப்போ நான் ஊர்லயே இல்ல. 2 மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த புக் எனக்கு கிடைச்சது. அதுல நீ எழுதியிருந்த நம்பருக்கு நான் நிறைய வாட்டி கால் பண்ணேன். பட் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்தது.
ஆக்சுவலி இந்த புக்கை கொரியர் பண்ணிட்டு ஒரு மாசம் வெயிட் பண்ணேன். உங்ககிட்ட இருந்து ரிப்ளையே வரல. அதனால தான் நான் சிம்மை மாத்திட்டேன். அந்த அமெரிக்கா பையன் 2 வருஷம்.
அதெல்லாம் பொய் தான்.
கொஞ்சமாவது உண்மை பேசுமா?
அமிர்தா.
வாட்?
என்னோட உண்மையான பேருங்க அமிர்தா.
நீ உன்னோட லவ் ஸ்டோரி சொல்லும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அது நீதான்னு. ஆனா நான் என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காக தான் பேசாமவே இருந்துட்டேன். உன்னோட கார்ல புக்கு தொலைச்சது நான் இல்ல, என்னோட ஃப்ரெண்டு.
எனக்கு என்னமோ நம்ம லொக்கேஷனுக்கு பக்கத்தில் வர வர நான் நல்லவனா மாறி ரொம்பவே நான் ரிஸ்க் எடுக்க போறேனோன்னு நினைக்கிறேன். இறங்கி ஓடிட்டுமா? வேண்டாம் விடுங்க. உங்களுக்காக இல்லைனாலும் என்னுடைய லவ்வருக்காக நான் ரிஸ்க் எடுத்தே ஆகணும். ம்.
அலீம் பாய், உங்க உம்மா இப்ப நல்லா ஆயிட்டாங்க.
என்ன, என்னோட அம்மா நல்லாயிட்டாங்களா? யா அல்லாஹ், உங்களுக்கு கோடிக்கணக்கில் நன்றி. என்னோட அம்மா பொழைச்சிட்டாங்க.
அல்லா கிஷாத், அந்த அல்லாவுக்கு நன்றி சொல்லுங்க பாய். நம்ம ஊர் பூஜாரி பையன் மட்டும் வந்து ரத்தம் கொடுக்காம இருந்திருந்தான்னா, உங்க எதிர் வீட்டு ராம் பிரசாத் சரியான நேரத்துக்கு பணம் கொடுத்து உதவாம இருந்திருந்தா உங்க அம்மா இந்நேரம் உயிரோட இருந்திருக்க மாட்டாங்க. பாய், சொல்ல மறந்துட்டேன். உங்க அம்மா தான் சொன்னாங்க, நீங்க ஏதோ அல்லாவோட வேலையை பார்க்க போயிருக்கீங்களாமே, அதனால பாதியிலேயே விட்டுட்டு வந்துட வேண்டாம்னு சொன்னாங்க. போனை வைக்கட்டுமா?
நீங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க எல்லாரும் போங்க.
பாய், இது சரியில்லை.
நீ வாய மூடுறா. யாரு குறுக்க வந்தாலும் இதான் கெதி.
போங்க போங்க. என் மனசு மாறுறதுக்கு முன்னாடி இங்கிருந்து கிளம்பி போயிடுங்க. சீக்கிரமா போங்க, சீக்கிரம். உஸ்மான், அவன் குறுக்க வந்தா நான் அவனை சுட்டுட்டேன். நாம பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நாம தப்பு பண்ணிட்டு இருக்கோம் உஸ்மான். அவங்கள விட்டுடு, அவங்கள விட்டுடு. நாம இது எல்லாத்தையும் விட்டுடலாம், விட்டுடலாம். வேற வேலையை பார்க்கலாம் உஸ்மான். உஸ்மான்.
ஐ மேடம், ஒர்க் ஆகுதே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.